நீதி உரிமையின் செய்திகளுக்காக கிருஷ்ணன். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் 1000 ரூபாய் வசூல் வேட்டை. திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு பல்லாயிரம் கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனத்துக்காக வருவது உண்டு. இந்நிலையில் சாமி தரிசனத்திற்கு ஒரு பக்தர்களிடையே 1000 ரூபாய் பணம் வாங்கிக் கொண்டு எந்த ஒரு ரசீதும் இல்லாமலும் கோவில் நிர்வாகத்தின் உரிமை சீட்டு இல்லாமல் வசூல் வேட்டை அமோகமாக நடைபெற்று வருகிறது. இதை கேள்வி கேட்டு ஒருவர் வீடியோவை பதிவிட்டுள்ளார். இந்த வீடியோவால் அங்கிருக்கும் பக்தர்களிடையே கேள்வி கேட்கும் பொழுது, நாங்கள் என்ன செய்வது, 1000 கொடுத்தால் தான் உள்ளே விடுவோம் என கோவில் நிர்வாகம் கூறிவிட்டதால் பக்தர்கள் வெளியில் காத்திருக்கும் அவல நிலை நீண்ட நேரமாக நடந்து வந்தது. இதுபோல 1000 ரூபாய் வசூல் பேட்டை யாருக்கு செல்கிறது, கோவில் நிர்வாகத்திற்கா அல்லது அங்கு பணி செய்யும் பணியாளர்களுக்காக என்பது ஒரு கேள்விக்குறியாக உள்ளது. இது தொடர்பாக கோவில் நிர்வாகத்தினர் மீது உடனடி நடவடிக்கைகள் தேவை. ஏழைகளுக்கு பணம் கொடுத்து தான் சாமி பார்க்கணுமென்ற அவல நிலை தமிழகத்தில் பல்வேறு கோவில்களில் நடைபெறுகிறது. பணம் இருந்தால்தான் சாமி பார்க்க வேண்டுமென்றால் ஏழைகளின் நிலைமை என்ன? நடவடிக்கை எடுக்குமா தமிழக அரசு? பக்தர்களின் கோரிக்கை.
4 மணிக்கு தான் நான் வந்தேன்.
1000 ரூபா போர்டே வைக்கல சார். போர்டு வைக்காம எப்படி 1000 ரூபா வாங்குறீங்க?
ரூபாய் எழுதிட்டு முதல்ல ரூபா தான் முக்கியம்.
ஆமா, ரூபா தான் முக்கியம். சாமிலாம் முக்கியம் கிடையாது.
சாமி கும்பிடுறதுக்கு 1000 தான் 5000.
ஆமா, சரி. ரூபா எப்படி வசூல் பண்ணப்படுது? கோயில் நிர்வாகம் காலையில் 1000 ரூபா எதுவும் கோயிலில் வாங்கலைன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இங்கே 1000 ரூபா வாங்கிட்டு இருக்கிறாங்க. இது எவ்வளோ பொய், ஃபோர்ஜரி. அப்போ இந்த பணம் எதுக்கு போய் யாருக்கு போகுது? இந்த பணம் யாருக்கு போகுதுன்னு தெரியணும்ல. கோயில் நிர்வாகம் சொல்லியிருக்கு, காலையிலே பதிவு வந்திருக்கு, 1000 ரூபா வாங்கிட்டு கோயிலில் விடலைன்னு. எப்படி 1000 ரூபா வாங்குறீங்க? இது மறைமுகமாக இருந்து அது என்ன கணக்கில் வாங்குறீங்க ஐயா? இப்போ 1000 ரூபா வாங்கிட்டு விட்டீங்களா, என்ன கணக்கில் வாங்குறீங்க? யாரும் வாங்க சொல்லியிருக்காங்களா? என்ன ஐயா, இப்போ 100 ரூபா டிக்கெட்டு நீங்கள் போட்டிருக்கிறீங்க. 100 ரூபா டிக்கெட்டுக்கு 100 ரூபா டிக்கெட்டுன்னு போட்டிருக்கீங்க.
பணக்காரர் வந்து போவோம் 1000 டிக்கெட்.
இப்போ 1000 ரூபான்னு போட்டிருக்கீங்க. இப்போ கோயிலில் 1000 ரூபான்னு தனி மறைமுகமாக செயல்படுத்துறீங்களா?
கொஞ்சம் வழி விட்டு ஆள் வழி வாங்க.
1000 ரூபா, 1000 ரூபா டிக்கெட். நம்ம கோயில் முருகன் வந்து வியாபாரம், வியாபாரம், கோயிலில் வியாபாரம். ஆனால் இலவசமாக விடணும் பக்தர்களை. ஆனால் 1000 ரூபா வாங்கிட்டு ஆனால் கோயில் நிர்வாகம் என்ன தெரியப்படுத்திருக்கு?
இவங்க துட்டு
இன்னைக்கு வாட்ஸ்அப் குரூப்லையும் பதிவு போட்டிருக்காங்க, நாங்கள் 1000 ரூபா வாங்கலன்னு இருக்காங்க. ஆனால் இங்கே 1000 ரூபா வாங்கிட்டு இருக்கிறீங்க.